கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த Divine Morning Dew என்கிற அந்த பாட்காஸ்டை கேட்டுக்கொண்டிருக்கிறதான உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இணையற்ற நாமத்தினால் என்னுடைய ஸ்தோத்திரங்களையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கான வேத வசனம் எபிரெயர் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனங்கள் பதினஞ்சு பதினாறு. ஒருவனும் தேவனுடைய கிருபை இழந்து போகாதபடிக்கும் யாதொரு கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலக்கம் உண்டாக்குகிறதுனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கும் ஒருவனும் வேசிக்கல்லனாகவும் ஒருவேளை போஷணத்துக்காக தன் சிரேஷ்ட புத்திர பாக்கியத்தை விற்று போட்ட ஏசாவை போல சீர்கெட்டவனாகவும் இராதபடிக்கு எச்சரிக்கையா இருங்கள். உதாரணத்திற்கு, ஒரு மனிதர் ஒரு குதிரையை பாசமாக வளர்த்து வந்தார். அந்த குதிரை தன் எஜமான் சொல்வதை கேட்டு அவருக்கு உதவியாக இருந்து வந்தது. ஒரு நாள் அது பின்னால் இருந்த வேலியை எட்டி உதைத்ததனால் அதன் கால்களில் காயம் உண்டானது. அது கண்ட அந்த மனிதர் அதற்கு மருந்து போட்டு காயத்தை கட்டிவிட்டார். ஆனால் அந்த குதிரையால் சரியாக நடக்க முடியவில்லை. ஆகையால் ஒரு வெட்டினரி டாக்டரிடம் போய் அந்த குதிரையை காட்டினார். அவர் அந்த குதிரையை பரிசோதித்து விட்டு அதற்கு புண் ஆறுவதற்கான மருந்தை கொடுத்தார். அதை சாப்பிடும் நேரத்தில் அந்த குதிரை நன்றாக நடந்தது. ஆனால் மருந்தை நிறுத்தினால் பின் திரும்பவும் நடக்க முடியாமல் போனது. அந்த மனிதர் திரும்பவும் அந்த மருந்தை கொடுத்தார். அதை சாப்பிட்ட குதிரை நடந்தது. பின் திரும்ப பழையபடி நொண்டி நொண்டி நடக்க ஆரம்பித்தது. அந்த மனிதர் அந்த குதிரையை நேசித்ததால் மீண்டும் அதை மருத்துவரிடம் கொண்டு போய் காண்பித்தார். அந்த வைத்தியர் மயக்க மருந்து கொடுத்து அந்த காலை சரியாக பரிசோதித்து பார்த்தபோது அந்த காலுக்குள் ஒரு இரும்பு கம்பி உள்ளே இருப்பதை கண்டார். அந்த குதிரை ஆன்டிபயோட்டிக் என்னும் கிருமி தடுப்பு மருந்தை சாப்பிடும் நேரம் சுகமாக இருந்தது. பின் அது மீண்டும் பழைய நிலைப்படி நொண்டி நொண்டி நடந்தது. அந்த இரும்பு கம்பியை எடுத்து சரியான மருந்து இட்ட போது அந்த குதிரை குணமாகி நன்கு நடக்க ஆரம்பித்தது. நம்முடைய இருதயத்திற்குள்ளும் பாவத்தின் வேர் உள்ளே ஆழமாக பதிந்து வைக்கப்பட்டிருக்கிறது. நாம் கர்த்தருடைய வசனத்தை கேட்கும் போது பாவத்திலிருந்து நாம் அறிக்கையிட்டு மன்னிப்பை பெற்றுவிட்டோம் என்று நினைத்துக் கொள்கிறோம். ஆனால் திரும்ப திரும்ப நாம் ஏன் பாவம் செய்து அதில் விழுந்து கொண்டிருக்கிறோம்? நாம் கர்த்தரிடம் வந்து அவரிடம் மன்னிப்பு பெற்றது உண்மைதான். ஆனால் அடுத்த முறை வரும்போது நாம் பரிசுத்தமுள்ளவர்களாய் இருப்பதில்லை, ஏதாவது பாவத்தில் விழுந்தவர்களாகவே காணப்படுகிறோம். ஏனெனில் பாவ சுபாவம் நமக்குள் வேர்விட்டு ஆழ பதிந்திருப்பதால் தான். ஆகையால் தான் சில கூட பிறந்த சுபாவங்கள் நாம் மறுபடியும் பிறந்தாலும் நம்மை விட்டு மாறி போவதில்லை. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், என்னிடத்தில், அதாவது என் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நான் அறிந்திருக்கிறேன். நன்மை செய்ய வேண்டும் என்ற விருப்பம் என்னிடத்தில் இருக்கிறது, நன்மை செய்வதோ என்னிடத்தில் இல்லை. ஆதலால் நான் விரும்புகிற நன்மை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறேன் என்று ரோமர் ஏழாம் அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனங்களை நாம் பார்க்கிறோம். நாம் செய்யக்கூடாது என்று நினைத்தாலும் நம் மாம்சம் செய்யும்படி தூண்டுகிறதாகவே இருக்கிறது.
அதிலிருந்து நாம் எப்படி வெளிவருவது? பழைய மனிதனுக்கு மரித்து கிறிஸ்துவுக்குள் வளருவதே. கிறிஸ்து உங்களில் இருந்தால் சரீரமானது பாவத்தின் நிமித்தம் மரித்ததாயும் ஆவியானது நீதியின் நிமித்தம் ஜீவனுள்ளதாயும் இருக்கும். ரோமர் எட்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய வருகையில் நாம் மறுரூபமாக்கப்படும் போது நமது பாவ சுபாவமும் பாவ சரீரமும் அழிந்து போகும். நாம் முற்றிலும் மறுரூபமாக்கப்படுவோம். அதுவரை நாம் பாவத்திற்கு விரோதமாக போராடி அதில் வெற்றி காண்பவர்களாக காணப்பட வேண்டும். நமக்கு உதவியாக பரிசுத்த ஆவியானவர் எப்பொழுதும் துணையாக இருப்பதால் அவர் மூலமாக நம் பாவத்தின் மேல் வெற்றி பெற்றவர்களாக வாழ முடியும். மனுஷருக்கு நேரிடுகிற சோதனை அல்லாமல் வேறு சோதனை உங்களுக்கு நேரிடவில்லை. தேவன் உண்மையுள்ளவராக இருக்கிறார். உங்கள் திராணிக்கு மேலாக நீங்கள் சோதிக்கப்படுகிறதற்கு அவர் இடம் கொடாமல் சோதனையை தாங்கத்தக்கதான சோதனையோடு கூட அதற்கு தப்பிக்கொள்ளும்படியான போக்கையும் உண்டாக்குவார். இதை ஒன்று கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். தேவன் தாமே பாவத்திலிருந்து சோதனைகளிலிருந்து தப்பும்படியான போக்கை உண்டாக்கி நம்மை அதிலிருந்து வெளியேற்றுவார். நம் தேவன் பரிசுத்தரா இருக்கிறது போல நாமும் பரிசுத்தமாய் வாழ்ந்து அதிக பயத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்படுங்கள். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்துல நாம் பார்க்கிறோம். பரலோக ராஜ்யத்திற்கு பாத்திரவான்களாக பரிசுத்தமாய் வாழ பிரயாசப்படுவோம். தேவன் தாமே நம் ஒவ்வொருவருக்கும் அந்த கிருபை செய்வாராக. நம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் இருதயத்தின் ஆழத்தில் காணப்படும் பாவத்தின் வேர்கள் வேரோடு பிடுங்கப்படவும் நாங்கள் பரிசுத்தமாய் வாழவும் எங்களுக்கு கிருபை பாராட்டும். ஒவ்வொரு நாளும் நாங்கள் பெற்றுக்கொண்ட ரட்சிப்பு நிறைவேறும்படியாக பயத்தோடும் நடுக்கத்தோடும் தேவனிடத்திலிருந்து பாவ மன்னிப்பை பெற்று அதனால் எங்களை பரலோக ராஜ்யத்திற்கு தகுதியுள்ளவர்களாக மாற்றுவீராக. எங்கள் ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு பதில் கொடுப்பவரே, உமக்கு நன்றி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆதரித்து ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.